சென்னை நகரத்தில் இயந்திரமாய் வாழ்ந்து கொண்டிருக்கும் நான் சமீப காலமாக என் சொந்த கிராமத்திற்கு சென்று வர ஒரு சூழல் ஏற்பட்டிருந்தது. அதன் காரணமாக அடிக்கடி கிராமத்திற்கு சென்று வரும்போது விவசாயி ஒருவர் காகங்களுக்கு தினமும் உணவு வழங்கி வருவதை பார்த்தேன். உணவு கொண்டு வரும் முன்பாகவே காலை ஐந்து மணியிலிருந்து அவர் வீட்டிற்கு காகங்கள் வரத் தொடங்குகிறது. அதன் பிறகு உணவளிக்கிறார். தான் வளர்த்து வரும் நாய், பூனை, கோழி, முயல் போன்ற வீட்டு பிராணிகள் அனைத்தும் ஒன்று கூடி உணவுகளை சாப்பிடுவதும், அந்த கிராமத்தை சுற்றி பனி பொழிவதும், காலை வேளையில் விவசாயிகள் வேலைக்கு செல்வதும், இளைஞர்கள் அருகில் உள்ள நகரத்திற்கு வேலைக்கு செல்வதும், மாலையில் விளையாடுவதை பார்க்கும்போது கிராமங்கள் வளர்ச்சி அடைந்து வருவதையும், இயற்கையான சூழ்நிலை, சாலை வசதி இப்படி பல வளர்ச்சிகளை முன்னிறுத்தி வருவதை பார்க்கும் பொழுது உண்மையிலேயே எனக்கு உடல் சிலிர்க்கிறது. இதற்கு காரணம் கிராமத்தில் உள்ள இளைஞர்கள், இளைஞிகள் படித்து முன்னேற்றம் காண்பதை உணர்வு பூர்வமாக மகிழ்ச்சி அளிக்கிறது. எனவே இன்றைய இளைய சமுதாயத்தினர் நகரங்களுக்கு சென்று சம்பாத்தியம் செய்து தன் வாழ்நாளை இயற்கையோடு கலந்து சொந்த கிராமத்தில் வாழ்வதுதான் சிறப்பு என்று கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.